இன்னைக்கு நம்ம பாப்பாவுக்கு மத்தியான சாப்பாடா கீரை பருப்பு போட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தாக உள்ளது. நடுவில் உள்ள காம்பை வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது நல்லா இருக்காது காம்பு போட்டால், நல்லா ரொம்ப திக்காக இருக்கும் அந்த காம்பு. இலை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம முருங்கைக்கீரை மாதிரியே தான் இருந்த கீரை. எல்லா இடத்துலையும் நல்லா அழகுக்காக இதை வளர்ப்பாங்க. இதை வந்து நல்லா அழகாக என்ன பண்ணணும், காம்பை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாப்பாவுக்கு பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு சிறுபருப்பு போட்டால் தான் இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் அளவு சிறுபருப்பு. அதை கொஞ்சம் நல்லா அழகாக வாஷ் பண்ணிக்கோங்க. க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வேக வச்சு வேக வச்சுருங்க அடுப்பில். வேக வைக்கும் போது அது கூட என்னெல்லாம் நீங்கள் போடணும்னா, வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு பீஸு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லது. அது மாதிரி தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாகவே எடுத்துக்கோங்க. கழுவி கட் பண்ணி அதோட போட்டுக்கோங்க.
போதும்.
பருப்போட நல்லா வேக வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சோண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சு வேகிற அளவு விடுங்க. நல்லா இருபது நிமிஷம் நல்லா கொதிக்கும் போதே நல்லா இது வந்து சீக்கிரம் வந்து நல்லா வெந்துடும். தண்ணியும் வந்து வத்திரும். பருப்பு வந்து முக்கால் அளவு வெந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க கீரையை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இது கூடயே வேகணும். கீரை வந்து கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். நம்ம வெறும் பருப்பு சாதம் கொடுக்கறதுக்கு இதை மாதிரி கீரை போட்டு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. அப்பப்போ கொஞ்சம் வெரைட்டியாக கொடுத்தா தான் பாப்பாவும் நல்லா சாப்பிடுவாங்க. அது மாதிரி பச்சை மிளகா வந்து ஒன்று போடுங்க. போட்டுட்டு அது கொஞ்சம் நம்ம கடையிற ஸ்டேஜ் வரும்போது அதை வந்து வெளியே எடுத்துருங்க. ஏன்னா அதோட சேர்த்து கடைஞ்சா பாப்பாவுக்கு ரொம்ப காரமாயிடும். இப்போ பாருங்க, நல்லா இது வந்து நல்லா ஃபுல்லாகவே வெந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்துருச்சு, பதமாக இருக்குது. இப்போது இப்போ வந்து தண்ணியை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துருங்க. அப்போ தான் கடையிறதுக்கு நல்லா வரும். இல்லைன்னா தண்ணியோடு இருந்தால் பருப்போட கடைய வராது கீரை. அதனால் தண்ணியை தனியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த சின்னதாக அந்த இது மத்து மாதிரி இருக்குது பாருங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் மத்தில் வச்சு சட்டியில் வச்சு உட்காந்து கடைவாங்க. இப்போ இந்த மாதிரி அழகாக டோல் வந்துருச்சு இது கடையிறதுக்கு ஸ்டீல்லே. இது நல்லா ரெண்டு தடவை அப்படியே நல்லா குழச்சி பண்ணாவே நல்லா வந்துடுது, நல்லா கடைஞ்சிரும். இப்போ உப்பு வேணும்னா கூட அளவாக பார்த்து உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா இது பாருங்கள், ரெண்டு தடவை மூணு தடவை அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டே பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கடைஞ்ச மாதிரி நல்லா வந்துருச்சு, சாஃப்டாகிடுச்சு. இப்போ மீதி இருக்க அந்த தண்ணியை கூட இது கூடயே ஊற்றி விட்டுருங்க. ஏன்னா பருப்பு தண்ணி அது ரொம்ப நல்லது பாப்பாவுக்கு, வந்து புரோட்டீன் அது. அதனால் துவரம் பருப்பே கொடுக்கறதுக்கு சிறுபருப்பு கொஞ்சம் நல்லது. அதுவும் இந்த வெயில் நேரம் வந்து, ஆனால் சிறுபருப்பு கோல்டு, வெயில் நேரம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் மத்தியானம் ஃபுட்டு மட்டும் இந்த கீரை பருப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் நைட்டு இது வேண்டாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாயில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. பாப்பா அப்போ தான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக குண்டாக நல்லா பளபளன்னு நல்லா இருப்பாங்க. அது மாதிரி சீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சீரகம் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கடுகெல்லாம் வேண்டாம். பூண்டு வந்து ரெண்டே ரெண்டு பூண்டை தட்டி கூட உள்ளே போட்டுக்கோங்க. பூண்டு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த சிறுபருப்பு ஆக்சுவலி கொஞ்சம் கேஸு, பாப்பாவுக்கு பெப்பர்லாம் போட்டால் பிடிக்காது, காரமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. இது பூண்டு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை உள்ள தூக்கி ஃபுல்லாகவே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதை நல்லா பாருங்கள், ஃபுல்லாக அது கூட ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. இப்போ உப்பெல்லாம் எப்பவும் செக் பண்ணிக்கோங்க. பாப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்போவுமே நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு தான் பாப்பா கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே நான் எல்லா வீடியோலையும் இதான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு நல்லா இருந்தால் தான் பாப்பாவுக்கும் சாப்பிட பிடிக்கும். ஃபஸ்ட்டு வாயே பாப்பா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன்னா வாயே வைக்க மா அடுத்து திறக்க மாட்டாங்க வாயே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டே பாப்பாவுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சரோ ஸ்டோரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.